மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும் சனி வக்கரம் பொழுது சந்திரன் செவ்வாய் சேரும்பொழுது நமக்கு இருக்கும் பொழுது காம்ப்ளிகேஷன்ஸ் பிளட் சுகர் சம்பந்தப்பட்ட குரு அப்படிங்கக்கூடிய ஸ்தானமே ஜாதகத்துக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக் ஆகிட்டு இருக்கு இப்போ அதாவது இப்போ கோச்சாரம் வந்து கொஞ்சம் பாதிப்பு அதனால பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல குருமார்களுக்கே பாதிப்பு ஆதீனங்கள்ல பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம பார்க்கறதுன்னா கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே நம்ம போய் முன்னிருந்து செய்யாமல் மற்றவர்களை விட்டு செய்வது நல்லது உங்களுக்கு யாராவது சபார்டினேட்ஸ் இருக்காங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க சொந்தக்காரங்க இருக்காங்கன்னா அவர்கள் மூலியமாக ஒரு காரியத்தை நாம் நடத்திக்கொள்வது இதனால் வாழ்க்கை துணையின் மூலியமாக ஒரு காரியத்தை நடத்திக்கொள்வது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எந்த விஷயத்தையும் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும் மன வருத்தங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்மளால் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானும் மஞ்சள்